அம்மா, எங்க பறிச்சிட்டிங்களா?
ஆ, பறிச்சுட்டேம்மா. அந்த அரைச்சி எட்ட முடியலம்மா, உயரத்தில் இருக்கு.
ஆ.
சரி, pongal வருது நம்மவும் பார்த்தேன், நம்ம தேங்காய் செய்யலான்ட்டு.
ஆ.
ஆமாம், ஒரு ஒன்று.
இளநியா காயா?
இல்லைம்மா, அரைக்காய்.
அரைக்காயா?
அரைக்காய். ஆமாம், இப்போ தானே காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம். ஆ.
உரம் வச்சோம்னா கொஞ்சம் நல்லா காய்க்கும். ஆமாம், அவங்க அந்த மரத்துலேயும் காயில.
அந்த மரத்தில் நிறைய நல்ல காயாக இருக்கும் அதில்.
அதுக்கு யாராவது ஒரு ஆள் வைக்கணும்ப்பா. எட்ட மாட்டேங்குதுப்பா என்னால் கழுத்து.
ஆ, பெருசாக தான் இருக்குது. இன்னும் வரல, இது குழந்த இப்போ தான் இருக்கு.
இந்த ஒன்று அங்கிட்டு கிளம்பாம ஒன்று இருக்கு.
அது இன்னும் வரவே இல்லை. அது அது கடைசியாக இருக்கனால பத்தலை அதுக்கு.
ம், சரி, இங்கே வந்து பார்த்தோம்ப்பா, தண்ணி பத்தலை இல்லை, அதுக்கு சின்னதாக தான் இருக்குது.
இது அதான் பெருசு.
ம்,
அதில் தான் நல்ல காய், தேறின காயாக இருக்கும். பறிக்க முடியலைனா.
பறிக்க முடியல. இது போதும்ப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம், உரிச்சு பாரு.
ம்.
இளநீ நிறையா கிடக்கு. இப்போ தானே போட்டு இதே தோட்டம்ப்பா, இதான் எங்கள் தோட்டம். ஆமாம், வாழைக்காய் பறிக்கணும். வாழைக்காய் பறித்து வச்சுட்டு.
பறிக்கிறதையும் வீடியோ எடுப்போம்.
ஆ, பாய். வாங்க எல்லாரும் பொங்கலுக்கு pongal சாப்பிடலாம் வாங்க.